அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன், நம்ம வந்து plastercoat. இது இந்த plastercoat வந்து நம்ம எதுக்கு அடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடெல்லாம் இப்போ பூசியிருப்போம். இது வந்து எதில் போடுறாங்கன்னா asianpaintsல். இது நம்ம வீடெல்லாம் பூசியிருப்போம். எல்லா வீடும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் புதுசாக வீடு கட்டியிருக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வாலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அது ஃபஸ்ட்டு ஒரு லேயர். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவோம். அந்த ஒயிட் வாஷ் பற்றி நம்ம asianpaintsல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் கோட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இது எப்படி கரைக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் கரைக்கணும். ஃபுல்லாகவே தண்ணியில் தான். நம்ம வந்து ஒயிட் வாஷ் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஷ்ஷுக்கு த தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பவுடராக தான் வரும். ஃபுல்லாகவே இதில் வர்றது எல்லாமே பவுடராக தான். நம்ம வீட்டுக்கு ஒயிட் வாஷ் மாதிரி தான் இது. இதில் வந்து நம்ம asianpaintsல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் கோட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதை வந்து கையால் கரைக்கலாமா? கையால் கரைக்க முடியாது, ஏன்னா சிரமமாக இருக்கும். அதெல்லாம் எப்பவுமே நீங்கள் ப பட்டி கலக்கிற மிஷின் வச்சு நீங்கள் இப்போ அதை வச்சு நீங்கள் கலந்துக்குங்க. இது வந்து பட்டி கலக்கிற மாதிரி திக்காக கலக்கக்கூடாது. நம்ம ப்ரெஷ்ஷு வச்சு நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுறோம். வீட்டுக்கு நம்ம ப்ரெஷ்ஷு ஒயிட் வாஷ் எப்படி அடிப்போமோ அந்த ஒயிட் வாஷுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரெஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி அடிச்சிங்க. அந்தளவுக்கு நல்லா மிஷினில் மட்டும்தான் மிக்ஸ் பண்ண முடியும். இதில் கையால் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பட்டி கலக்கிற மிஷின்லேயே வச்சு கலந்துங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு லேயர் வந்து க கரைச்சி நம்ம ப்ரெஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி முடிச்சாச்சு. அதன் பிறகு என்ன பார்க்கணுன்னா நம்ம வந்து வாலில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிக்கிறவாங்க. இது ஃபுல்லாகவே இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வீடு கட்டி முடிச்சிருக்கிறாங்க. வீடு கட்டி முடித்த செவுத்துக்கு வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓசு வச்சு ஃபுல்லாகவே தண்ணி வச்சு நனைச்சிக்கிங்க. ஏன்னா காஞ்சிருக்கும், ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்கும்போது நம்ம ஃபுல்லாகவே அது வந்து தண்ணி ஒரு கோடு ஓசில் வச்சு ஃபு ஃப்ரெஷ்ஷாக எல்லா இடமும் நல்லா ஒரு லேயர் ஃபுல்லாகவே தண்ணியை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் அடிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ஃபுல்லாக காஞ்ச வாலில் நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா திரும்ப அது வந்து அப்ளை ஆகிறது வந்து கிரிப்னஸ் கிடைக்காது. அது எப்பயுமே ஒரு ஒரு வாலில் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ் வச்சு பண்ணிவிடுங்க. வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் பட்டி அப்ளை பண்ணணும். இது தண்ணி உடனே, ஏன்னா காஞ்சி சவுத்துலாம் பார்த்தீங்கன்னா உடனே தண்ணி இழுத்துக்கும். அதனால் நீங்கள் உடனே த ப பட்டி அப்ளை பண்ணலாம். உடனேனா ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து பட்டி அப்ளை பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒயிட் வாஷ் மட்டும் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே நம்ம ஒயிட் வாஷ் மட்டும் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டின்றது நம்ம அதுக்கு அடுத்த லேயர் தான் பட்டி பார்க்கணும். இது வந்து நம்ம பண்ணுறது வந்து ஒயிட் வாஷ் மட்டும் தான் ஃபுல்லாகவே. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து தொடப்பம் வச்சுருந்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெருக்கி க்ளீன் பண்ணிங்க. ஏன்னா அதில் மண்ணில் இப்போ மண்ணெல்லாம் இருக்கும். அந்த பூசண செவத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மண்ணெல்லாம் இருக்கும். அந்த மண் பிசுறு அது எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்க வேண்டாம். செவத்தில் டைரெக்டாக தண்ணி அடித்து முடிச்சுட்டு உடனே நீங்கள் வந்து டைரெக்டாகவே அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம இது வந்து ஒயிட் வாஷ் பற்றி பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவோம். அந்த ஒயிட் வாஷ் பற்றி இது asianpaintsல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் கோட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது நல்லா வழுவழுப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. ப்ரைமர் கோட்டிங் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ப்ரைமர் அடிக்கும்போது வழுவழுப்பு தன்மை இருக்கும், அதே மாதிரி ப்ரைமர் கோட்டிங் மாதிரி இருக்குது. இது எங்கெங்கே அப்ளை பண்ணலாம்? சீலிங் அப்ளை பண்ணலாம். சீலிங்கு, செவுரு, நம்ம எங்கெங்கெல்லாம் பட்டி பார்க்க போகிறோமோ அந்த இடத்த ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து மறுநாள் வந்து பட்டி பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாகவே கா ட்ரை காய விட்டுட்டு மறுநாள் வந்து நீங்கள் பட்டி பட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நீங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் பயன்பெறுன்றதுக்காக தான் போடுறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் எப்பவுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒரு ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வாட்டர் வாஷ் பண்ணணும், எப்படி நம்ம எது எதுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணுன்ற விஷயம் நம்ம எல்லாமே போடுறோம். நிறைய பேர் டவுட்டு கேட்கறதுக்கு காரணமே அதான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டு தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் வந்து ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒவ்வொரு விஷயமும் இதில் வந்து ஃபுல்லாகவே ஒயிட் வாஷ் ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே இது வந்து interior ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இது சீலிங்கு, சுவரு எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம எங்கே வேறு எங்கன்னா அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது இன்டீரியர்லேயும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்டீரியர்லேயும் அப்ளை அப்ளை பண்ணலாம். இது வந்து நம்ம பண்ணிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து interior மட்டும்தான். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர்லேயும் நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கணும் ஒரு கோடு. இது அவுட்ரு ஃபுல்லாகவே அதே மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு எக்ஸ்டீரியர்லேயும் ஒரு கோடு அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, interior design, exterior design எல்லாமே பண்ணுறோம். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எக்ஸ்டீரியர்லேயும் ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இது அது அதன் பிறகு நீங்கள் ப்ரைமர் போட்டு கலர் போடலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.